தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி, அதே போல கேரள மாநிலம் வயநாடு இரு தொகுதியிலும் போட்டியிட்ட ராகுல் காந்தி இரண்டு தொகுதிகளிலும் வெற்றியடைந்திருந்தார். எனவே இந்த இரண்டு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியில் மட்டுமே பிரதிநிதி பதினான்கு நாட்களுக்குள் அந்த பதிலை வந்து ஒரு எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட ஒருவர் அந்த பிரதிநிதித்துவ அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் இன்றைய நாள் கடைசி நாள் என்பதனால ராகுல் காந்தி தன்னுடைய கேரளா மாநிலம் வயநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி இதுவை ராஜினாமா செய்திருந்தார். இந்த நிலையில் அந்த ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அலுவலகத்துக்கு அவர் இன்று முறைப்படி கொடுத்திருந்தார். இதன் பிறகு அந்த கடிதத்தை சபாநாயகர் அலுவலகமானது ஏற்றுக்கொண்டு இருப்பதாக அந்த கடிதத்துல வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அவர் தன்னுடைய எம்பியாக அவர் தொடர்வார் அப்படின்ற ஒரு செய்தியும் அவருடைய ஆஹ் அவருடைய கடிதத்தில் அவர் தெரிவித்திருக்கிறார். இதே வயநாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆஹ் இதன் பிறகு அது தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு வயநாடு தொகுதியானது காலியான தொகுதியாக அறிவிக்கப்படும். அதைத் தொடர்ந்து வயநாட்டுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்படும். ஆஹ் ஏற்கனவே வயநாட்டுல காங்கிரஸ் தரப்பிலிருந்து பிரியங்கா காந்தி முதல் இருக்கிறார் என்பது ஒரு பெரும் ஆஹ் செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில வயநாட்டின் தொகுதியா வயநாட்டு தொகுதியில காங்கிரஸ் தரப்புல பிரியங்கா காந்தி போட்டியிட இருக்கிறார். எனவே இது குறித்தான இந்திய கூட்டணி சார்பில் இருந்து இன்னும் எந்த ஒரு ஆஹ் விவரமும் வரல. பொது பொது வேட்பாளராக அறிவிக்க போகிறாரா அப்படின்ற விஷயமும் அடுத்தடுத்து தெரிய வரும். அந்த அடிப்படையில் தற்போது சபா சபாநாயகர் அலுவ மக்களவை இருக்கக்கூடிய சபாநாயகர் அலுவலகம் வந்து இந்த ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம்.